அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அதே சமயம் ரொம்பவே சுவையான சிக்கன் கிரேவி ரெசிபி. தேங்காய் எதுவும் சேர்க்காம எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இது நீங்கள் சாதத்தோட சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இந்த சுவையான சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சின்னதாக இருந்ததுன்னா 2 வெங்காயம் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசனை போய் இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அது வரையும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் இதில் அரை கிலோ சிக்கன் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரையும் நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷமாக சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நிறம் வந்து இந்த அளவுக்கு மாறி இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா கோட்டாக இருக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. இது இப்போ 5 நிமிஷத்தில் இருக்கும்போது நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் 5-6 முந்திரி பருப்பு, ஒரு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி முந்திரி விழுதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம ஊற்றின எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தண்ணி சேர்க்கணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வராமல் தண்ணி சேர்த்துறாதீங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால் தண்ணியை வந்து நிதானமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இது 15 நிமிஷம் வெந்துட்டு இருக்கும்போது அப்பப்போ மூடியை திறந்து கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இதை மூடி போட்டு மறுபடியும் இதை நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷமாக சிக்கன் நல்லா வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே விட்டுருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கன் கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா நல்லா மணக்க மணக்க சுவையான சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இதை நீங்கள் ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி பரோட்டாவோட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.